ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி பூ வச்சு எப்படி நம்மளுடைய பிஸ்னஸை வந்து அதிகப்படியாக எடுத்துகிட்டு போகலாம், எப்படி இந்த செம்பருத்தி பூ வச்சு ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் நம்மளுடைய பிஸ்னஸ் ஹெல்ப் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஸோ அன்னைக்கு நீங்கள் தேடுறதுக்கு பதிலாக இன்றைக்கி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஒவ்வொரு பிஸ்னஸ் ஒவ்வொரு டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு எப்படியெல்லாம் பண்ணலான்றது இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு தெளிவுபடுத்துவேன். ஸோ மறக்காமல் நம்மளுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செம்பருத்தி பூவை வச்சு நம்ம வந்து மாதம் வந்து ஒரு லட்ச ரூபாய் வரணும் இன்கம் எடுக்க முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கிளியராக சொல்லித்தரேன். இந்த செம்பருத்தி பூ பார்த்திங்கன்னா எதுக்கு எதுக்கு உதவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கின் கேருக்கும் உதவுது, ஹேர் கேருக்கும் உதவுது, ஹெல்த் கேருக்கும் உதவுது. மூணு வகையாக இந்த செம்பருத்தி பூ வந்து உதவியாக இருக்குது. ஸ்கின்னுக்கு ஃபேஸ் பேக்காக போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபேஸில் இந்த ஒயிட் கலர்லலாம் சொறி சொறியாக இருக்க மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது கரும்புள்ளி கருவளையம் இது எல்லாத்தையுமே நீக்கிட்டு ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகிறதுக்கு இந்த செம்பருத்தி பூ ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் ஹேருக்கு பார்த்தீங்கன்னா இதை நம்ம அப்ளை பண்ணுறதுனால ஹேர் வந்து நல்லா சாஃப்டாகவும் நல்லா ஷைனிங்காகவும் மாற்றுறதுக்கு இந்த செம்பருத்தி ஹைபிஸ்கஸ் ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த செம்பருத்தி பூவை டீ போட்டு குடிக்கிறாங்க, இதய நோய் இதய நோய்க்கெலாம் ரொம்ப நல்லது அப்படின்ட்டு, ஹெல்த்தும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இப்படி மூணு வகையாக இந்த செம்பருத்தி பூ நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. செம்பருத்தி பூ வந்து செம்பருத்தி செடியிலேருந்து தான் கிடைக்கிது. ஸோ நமக்கு அந்த செடியில் இருக்க இலையுமே வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். ஸ்கின் கேருக்கு வந்து எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. ஸ்கின் கேருக்கு வந்து மேக்ஸிமம் வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதில்ல. பட் வந்து ஸ்கின்னுக்கு வந்து அதை வந்து நம்ம ஃபேஸ் பேக்காக போட்டோம் போட்டு குளிச்சோம் அப்படின்னா ஸ்கின்னும் நல்லா வந்து பல பல பலன்னு ஷைனிங்காக மாற்றி கொடுக்கும். ஹேருக்கு எப்படி அந்த செம்பருத்தி இலையை போடுறோமோ அதே மாதிரி ஸ்கின்னுக்கும் தாராளமாக போடலாம், நல்லாவே பிரைட்டாக எடுத்து கொடுக்கும். இது மூலயமா செம்பருத்தி இலையும் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, செம்பருத்தி பூவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஒரு செம்பருத்தி செடியை வச்சோம் அப்படின்னா அதனுடைய இலையிலையும் நம்ம லாபம் பார்க்கலாம், பூக்கள் மூலியமாகவும் லாபம் பார்க்கலாம். இதெல்லாம் சரி, எப்படி லாபம் பார்க்க முடியும், எங்கே எடுத்துகிட்டு போய் நான் சேல் பண்ண முடியும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு வந்து இது கேள்வியாகவே இருக்கும். சோஷியல் மீடியா, நான் திரும்பவும் வந்து ஒவ்வொரு வீடியோவில் வந்து மெயினாக சொல்கிறது சோஷியல் மீடியா. நம்ம போய் கடை வைக்கணும், கடைக்கு வாடகை கொடுக்கணும், இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. சோஷியல் மீடியாலேயே நம்ம நம்மளுடைய தொழிலை வந்து நல்ல முறையில் நல்ல முறையில் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா நம்மளை நோக்கி நல்ல முறையில் நமக்கு ஒரு லாபம், நல்ல கஸ்டமர்ஸ் நம்மளை நோக்கி வருவாங்க. ஸ்கின் கேருக்கு, ஹேர் கேருக்கு, ஹெல்த் கேருக்கு இந்த மூணுக்குமே செம்பருத்தி பூ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இது எனக்கும் சிட்டிக்கும் என்ன நான் கம்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, சிட்டி சைடில் நமக்கு வந்து இந்த பூக்கள் எல்லாமே கிடைக்கிறது ரேர். பட் வில்லேஜ் சைடில் வீட்டுக்கு வீடு, மேக்ஸிமம் வீட்டுக்கு வீடு எல்லா வீட்லையுமே இந்த பூ இருக்கும். நம்ம சாமிக்கு எவ்வளோ யூஸ் பண்ணிட்டு போகிறோம். ஒரு செடி வச்சோம்னா அதில் கொத்து கொத்து அது சீசன் டைம்லாம் இலையே தெரியாது, பூக்கள் தான் அந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து செம்பருத்தி பூ விடும். இதை வந்து வீணாக்காமல் இதை வந்து நம்ம பவுட்ரு பண்ணியோ இல்லை ட்ரை ஃப்ளவராகவோ நம்ம சேலுக்கு எடுத்துகிட்டு வந்தோம்னா தரமான லாபத்தை நம்மளால் பார்க்க முடியும். வீட்டில் இருந்தபடியே மெயின் இதுதான். வீட்டு வேலைகளையும் பார்த்துட்டு வீட்டில் இருக்கிறவங்களையும் பார்த்துட்டு வீட்டில் இருந்தபடியே ஒரு லாபம் ஈட்ட முடியும்னா செம்பருத்தி பூவில் தரமான லாபம் நம்மளால் ஈட்ட முடியுங்க. ஃபஸ்ட்டு நம்ம அப்பா அம்மா காலத்து கட்டத்தில் அவங்க ஒரு இடத்துக்கு போய் வேலை செய்யணும், அது மூலிமா வர கூலி ரொம்பவுமே கம்மி. பட் அந்த ஸ்டேஜுக்கு அது பெரிய கூலி தான். பட் இப்போது ஆயிரம் ரெண்டாயிரன்றதே சின்ன ஒரு மதிப்புள்ள அமௌண்ட்டாக ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு தான் இப்போ காலகட்டம் முன்னேறி போயிட்டுருக்கு. நம்ம ஒரு நாளைக்கு மினிமம் அஞ்சாயிரம் ரூபாய் வரலுமே, ஒரு நாளைக்கு மினிமம் அஞ்சாயிரம் ரூபாய் வரலுமே இந்த செம்பருத்தி பூவையும் இலையும் சேல் பண்ணுறது மூலிமா தாராளமாக மணி ஏர்ன் பண்ணலாங்க. இது மூலிமா மாதம் ஒரு லட்ச ரூபாய் வரலும் வீட்டில் இருந்தபடியே நம்ம ஏர்ன் பண்ணலாம். எப்படின்றது நான் சொல்கிறேன், லைன் பை லைனாக கேளுங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்படின்றது தெரியாது. சோஷியல் மீடியா வாட்ஸ்அப் யார்கிட்ட இல்லாமல் இருக்குது? வாட்ஸ்அப் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இன்ஸ்டா வந்து மேக்ஸிமம் இப்போ எல்லாருமே டவுன்லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்ஸ்டாகிராம், யூடியூப் வந்து ஃபோன்லேயே காமனாக இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயுமே நம்மளுடைய பதிவு வந்து நம்ம பகிர்விச்சோம் அப்படின்னா இது மூலிமா ஒவ்வொரு கஸ்டமர் வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி வச்சுருக்க கான்டாக்ட் பர்சனுக்கு இந்த மாதிரி என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஹைபிஸ்கஸ் ஃப்ளவரோடைய பவுடர் அவைலபிள் இருக்குது. ஹைபிஸ்கஸ் ஃப்ளவர் செம்பருத்தி பூ வந்து ட்ரை ஃப்ளவர் அவைலபிள் இருக்குது. செம்பருத்தி பொடியாக இலை, செம்பருத்தி இலை வந்து ஹேர் பேக்குக்கு ஃபேஸ் பேக்குக்கு அவைலபிள் இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் ஒரு மெசேஜை போட்டு விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் யாரோ ஒருத்தருக்கு தேவைப்படும். டெய்லி பேஸில் நீங்கள் போடணும். பட் வந்து தளராமல் நீங்கள் வந்து கண்டினியூவாக இதை போட்டிங்க அப்படின்னாவே நிறைய பேருக்கு என்னன்றதே தெரியாமல் இருக்கும், இது என்ன யூஸ்ன்ட்டு. அப்படியே உங்ககிட்ட என்கொயரி வரவங்ககிட்ட நீங்கள் தெளிவுபடுத்தலாம். இது வந்து இந்த மாதிரி யூசேஜுக்கு தான் வந்து உதவுது. இது உள்ள வந்து நம்ம டீ போட்டு குடிக்கலாம், ஃபேஸ்க்கு வந்து ஃபேஸ் பேக் போடலாம், ஹேருக்கு ஹேர் பேக் போடலாம். இதை வந்து நாங்கள் தரமான முறையில் எடுத்து சேல் பண்ணிகிட்ருக்கோம், உங்களுக்கு வேணால் வாங்கிக்கோங்க அப்படின்றது நம்ம வாட்ஸ்அப்பில் இருக்கவங்களுக்கு நம்ம தெரியப்படுத்தலாம். ஏதோ ஏதோ ரயில் வண்டி கணக்காக ஸ்டேட்டஸ் விடுறோம், அதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரி ஒன்றை வந்து நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இது மூலிமா நீங்கள் வந்து லாபம் அழகாக பார்க்கலாம். அதே மாதிரி ஃபேஸ்புக்லேயும் ம தயக்கப்படாமல் நீங்கள் வந்து பேசி போடுங்க. அப்படி இல்லை எங்களுக்கு தெரியலன்னா ஜஸ்ட்டு நீங்கள் அந்த பவுடரை அரைச்சிட்டு அதை வச்சு எதனா வீடியோ பேசி போடுங்க. நம்ம ஒவ்வொன்றும் நம்ம முகத்தை காமிச்சு பேசி போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் வந்து நமக்கு கஸ்டமர்ஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கே விற்கிறது அப்படின்னா சோஷியல் மீடியாவில் நாளுக்கு நாள் தாங்க கஸ்டமர் இன்க்ரீஸ் பண்ண முடியும். எடுத்தோடனே கஸ்டமர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ண முடியாது. சோஷியல் மீடியாவில் நம்ம ஒவ்வொன்றும் வந்து நல்ல முறையில் பகிர்ச்சோம் அப்படின்னா அதை நோக்கி நமக்கு வந்து கஸ்டமர்ஸ் வருவாங்க. அது மூலிமா வர என்கொயரிஸில் நம்ம அவங்களுக்கு இந்த பொருள் வந்து சேலுக்கு கொடுக்கலாம். வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்குவாங்க.
Department store, medical store, parlour அந்த மாதிரி இடத்துலலாம் இந்த பவுடர் நம்ம கொடுக்கலாம். பார்லர்லாம் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா நம்ம அழகை இன்னும் அழகுபடுத்திக்கணும் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதுக்காக வந்து நிறைய பேர் வந்து பார்லரில் போயிட்டு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு போ வருவாங்க, த்ரெட்டிங் பண்ணுறதுக்கு வருவாங்க, ஹேர் கட் பண்ணுறதுக்கு வருவாங்க. இப்படி ஏதோ ஒரு காரணத்துக்கு போவாங்க. அந்த இடத்துல நம்மளுடைய பொருளை வச்சோம் அப்படின்னா அவங்க மூலிமா வந்து இதை வாங்குறதுக்கான சான்சஸ் நமக்கு அதிகமாகவே இருக்குது. ஸோ அங்கே வந்து நம்ம ஒரு நூறு கிராம் பாக்கெட்டாக ஐம்பது கிராம் பாக்கெட்டாக போட்டு சேலுக்கு அவங்கக்கிட்ட கொடுக்கலாம். அண்ட் நாட்டு மருந்து கடை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தாராளமாக கொடுக்கலாம். அங்கெல்லாம் நிறையபடியாகவே சேல் ஆகும். நாட்டு மருந்து கடையில் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி நாங்கள் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோம் அப்படி நீங்கள் கொடுத்தீங்கன்னாவே கண்டிப்பாக அவங்க வாங்கிப்பாங்க. அண்ட் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் இதுக்கு நீங்கள் பேக்கிங் பவுச் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே கிடைக்குது. இப்போ ஆன்லைனில் கிடைக்காதது எதுவுமே இல்லை, ஆன்லைன்லேயே பவுச் கிடைக்குது. இதுக்கு நீங்கள் தரமாக ஒரு லேபிள் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு சர்டிஃபிகேட் எடுத்துட்டிங்கன்னா ரொம்பவுமே பெஸ்ட்டு. ஏன்னா ஃபுட்டுக்கு எல்லாமே ஃபுட்டாக எடுத்துருக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் இருந்தால் தான் நம்ம வெளியில் மூவ் பண்ண முடியும். ஸோ நீங்கள் பண்ணுற தொழிலுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு நீங்கள் மூவ் பண்ணீங்க அப்படின்னா டாப் லெவலில் வரதுக்கு நாள் வந்து கம்மி தாங்க. நமக்கு அது கஷ்டம் தான் அதிகம், பட் வந்து கம்மியான நாள்லேயே நம்ம வந்து அதிகப்படியான லாபத்தை எடுக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் பவுட்ரு, ட்ரை ஃப்ளவர் வச்சு அமேசான், மீஷோ இந்த மாதிரி ஆப்லலாம் கூட நீங்கள் வந்து சேலுக்கு விடலாம். நல்லாவே கஸ்டமர்ஸ் வந்து வாங்கிப்பாங்க. கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் தான் இருந்துச்சுன்னா கஸ்டமர் வந்து சட்டுன்னு வாங்கிப்பாங்க. நம்மளுடைய பொருள் வந்து குவாலிட்டியாக பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு அப்படின்னா திரும்ப கஸ்டமர்ஸ் வந்து நம்மளை நோக்கி தான் வருவாங்க. ஸோ அப்படி சின்ன சின்னதாக நம்மளோட பிஸ்னஸை நம்ம வீட்டில் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். இது என்னென்னா அதை தான் அகைன் சொல்லிக்கிறேன், பூக்கள் மூலியமாகவும் இதில் நம்ம லாபம் ஈட்டலாம், அதனுடைய இலைகள் மூலியமாகவும் லாபம் ஈட்டலாம். ஸோ செம்பருத்தி பிஸ்னஸை நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா இலைகளும் வீணாகிறதில்ல, பூக்களும் வீ வீணாகிறதில்ல. இது மூலிமா தாராளமாக மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் வரலும் நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுங்க, ரீல்ஸ் போடுங்க, பேசி போடுங்க. உங்களுடைய எஃபி இருக்கும், ஃபேஸ்புக்கு அக்கௌண்ட் இருக்கும், அதில் வந்து போஸ்ட் போடுங்க, ரீல்ஸ் போடுங்க. இது மூலிமா கஸ்டமர்ஸ் வந்து ஒவ்வொரு பக்கமும் இருந்து நோக்கி உங்களை நோக்கி வந்துகிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு கஸ்டமராக இன்க்ரீஸ் ஆக ஆக உங்களுடைய என்கொயரி வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி என்ன பெனிஃபிட் அப்படின்றது நீங்கள் உங்களுக்கு சொன்னீங்க அப்படின்னா ஒன்ஸ் அவங்க வாங்கி ட்ரை பண்ணி பார்த்தாங்க அப்படின்னா நல்லபடியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்மளை நோக்கி வருவாங்க. இதை வந்து நம்ம இதுதான் பார்லரு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, மல்லிகை கடை. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரையும் மல்லிகை கடையும் கம்பேர் பண்ணுறப்ப ஒரு சில பொருள் பார்த்திங்கன்னா நமக்கு மல்லிகை கடையில் கிடைக்காது. ஃபேஸ்க்கு ஃபேஸ் பேக்கு, ஹேர் பேக்கு இதெல்லாம் மளிகை கடையில் கிடைக்காது. இது நமக்கு ஒரு பெஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி. எல்லாருமே போய் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் வாங்க முடியாது, டைம் இருக்காது, எல்லாருக்கும் போகணுன்ற ஆசை இருக்கும். அந்த டைமு, சுச்சுவேஷன் அந்த மாதிரி நிறையா இதாகும். ஏன்னா நம்ம ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கணும்னு போனால் அங்கே போனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு செலவு போயிடும். அதுக்காகவே வந்து நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னா கூட நிறைய பேர் வந்து மளிகை கடையில் வாங்குவோம். அந்த மாதிரி இடத்துல நீங்கள் இந்த மாதிரி பவுடர் பேக் பண்ணி ஒரு லேபிளோட வச்சிட்டிங்கனாவே அட்ராக்டிவாக இருக்கும். இதை பார்க்குறதுக்கு கடைக்காரர்கிட்ட அவங்க இது என்னன்னு கேட்டாங்கன்னா அவங்க தெளிவுபடுத்தினாங்கன்னா இதை அவங்க வாங்கி உபயோகிச்சாங்கன்னா திரும்ப நம்ம கிட்ட வந்து வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மளிகை கடையை நோக்கி போங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் கம்பேர் பண்ணுறப்ப சின்ன சின்ன மளிகை கடையில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிறைய மளிகை கடை இருக்கும், தெருவுக்கு தெருக்கும். ஸோ அங்கே வந்து நம்மளுடைய பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக நம்ம எடுத்துகிட்டு போக முடியும்.
பார்லர், மெடிக்கல் ஷாப்லேயும் கொடுக்கலாம். ஏன்னா இது வந்து இதயத்துக்குலாம் ரொம்ப நல்லது. மெடிக்கல் ஷாப்லேயும் நீங்கள் கொடுத்து உங்களோட பிஸ்னஸ் வந்து அழகாக வீட்டில் இருந்தபடியே ஏர்ன் பண்ணிட்டு போகலாம். வெளியில் போய் கஷ்டப்பட்டு வேலைக்கு போகணும் அப்படின்றதுலாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன விஷயங்கள் மூலிமா நம்மளோட பிஸ்னஸ் வந்து பெரிய லெவலுக்கு நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியும். இதுக்கு எக்ஸாம்பிள் நான் யார் சொல்லுவேன்னா என்ன நானே சொல்லிப்பேன். ஏன்னா நானும் ஒரு ஃபினான்ஸ் ஃபீல்டில் இருந்துட்டு இப்போ வந்து வீட்டில் இருந்தபடியே வந்து மாதத்துக்கு தரமான ஒரு அமௌண்ட்டை வந்து நான் ஏர்ன் பண்ணிட்டு வரேன். இது எல்லாத்துக்கும் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தது என்னென்னா கஸ்டமர்ஸ் மெயின் சப்போர்ட். ஏன்னா நீங்கள் வாங்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நான் இந்த அளவுக்கு வந்து என்னோடய தொழில் எடுத்துகிட்டு போயிருக்க முடியாது. இந்த கஸ்டமர்ஸ் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கிடச்சி இப்போ எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் கஸ்டமர்ஸ் பக்கம் இருக்கீங்க, இன்ஸ்டா, யூடியூப், எஃபி எல்லாமே சேர்த்து. இப்போ நான் வந்து என்னுடைய பதிவை வந்து நானே முகம் காமிச்சு என்னுடைய பதிவை போட்டுட்டு இருக்கிறதுனால இது மூலிமா எனக்கு அதிக வந்து கஸ்டமர்ஸும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ தயக்கப்படாமல் நமக்கு என்ன தெரிஞ்சிருக்குது அப்படின்றத நம்ம போட்டுட்டு வந்தோம் அப்படின்னா இது மூலிமா நம்ம நல்லா ஏர்ன் பண்ணலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உங்களுக்கு டிப்ஸு, பிஸ்னஸ் எப்படி பண்ணணுன்ற ஐடியாஸ் எல்லாமே இந்த நம்பிக்கை வை அப்படின்ற பேஜ் மூலிமா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஒவ்வொன்றுலேயும் வந்து ஒவ்வொரு வீடியோலையும் வந்து நான் உங்களுக்கு எப்படி சொல் பிஸ்னஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றத கண்டிப்பாக ஒவ்வொரு டிப்ஸாக வந்து டெய்லி பேஸில் முடிஞ்ச வரலும் எனக்கு டைம் கிடைக்கிற ஒரு கொஞ்சம் நேரத்தை வச்சு நான் உங்களுக்கு எப்படிலாம் பிஸ்னஸ் கொண்டுட்டு போகலான்றதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் எது எது மூலிமா எந்தெந்த பிஸ்னஸ் வந்து எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். ஸோ மறக்காமல் நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் நாளைக்கு திரும்ப சந்திக்கலாம். நன்றி.